அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன வினாக்கள் பார்க்க போகிறோம்னா, ஒவ்வொரு மாதத்துக்கு உள்ள மிக முக்கிய தினங்கள் தான் இன்றைக்கி நம்ம வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வினாக்கள் பார்க்கலாம்.
ஜனவரி முதல் வாரம் சாலை பாதுகாப்பு வாரம். ஜனவரி ஒம்பது வெளிநாடு வாழ் இந்தியர் தினம், அதாவது காந்திஜி இந்தியாவில் வந்து இறங்கிய தினம். ஜனவரி பதினொன்று உலக சிரிப்பு தினம். ஜனவரி பன்னெண்டு தேசிய இளைஞர் தினம். ஜனவரி பன்னெண்டு சுவாமி விவேகானந்தா பிறந்த தினம். எனவே அதை தேசிய இளைஞர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஜனவரி பதினஞ்சு இராணுவ தினம். ஜனவரி இருபத்தி மூணு தேசிய நாட்டுப்பற்று தினம். ஜனவரி இருபத்தி அஞ்சு தேசிய சுற்றுலா தினம் மற்றும் தேசிய வாக்காளர் தினம் ஜனவரி இருபத்தஞ்சு. ஜனவரி முப்பது தியாகிகள் தினம். காந்திஜி சுட்டுக் கொல்லப்பட்ட நாள் தியாகிகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. சர்வோதயா தினம், தேசிய தொழுநோய் தினம், உலக தொழுநோய் ஒழிப்பு தினம். பிப்ரவரி மாதம் பிப்ரவரி ரெண்டு உலக ஈரநில தினம். பிப்ரவரி நாலு உலக புற்றுநோய் தினம். பிப்ரவரி ஒன்பது தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு தினம். பிப்ரவரி பதிமூணு உலக வானொலி தினம். பிப்ரவரி இருபது உலக சமூக நீதி தினம். பிப்ரவரி இருபத்தி ஒன்று உலக தாய்மொழிகள் தினம். பிப்ரவரி இருபத்தெட்டு தேசிய அறிவியல் தினம். மார்ச் மாதம் மார்ச் மூணு உலக வன உயிரி தினம். மார்ச் நாலு தேசிய பாதுகாப்பு தினம். மார்ச் ஏழு உலக நலவாழ்வு தினம். மார்ச் எட்டு சர்வதேச மகளிர் தினம். மார்ச் பதினஞ்சு உலக ஊனமுற்றோர் தினம் மற்றும் உலக நுகர்வோர் உரிமை தினம் மார்ச் பதினஞ்சு. மார்ச் இருபது உலக சிட்டுக்குருவிகள் தினம் மற்றும் சர்வதேச மகிழ்ச்சி தினம். மார்ச் இருபத்தொன்று இரவும் பகலும் சமநேரம் கொண்ட தினம். மார்ச் இருபத்தொன்று உலக வன நாள். மார்ச் இருபத்தி ரெண்டு உலக தண்ணீர் தினம்.
மார்ச் இருபத்தி மூணு உலக வானிலை தினம். மார்ச் இருபத்தி நாலு உலக காசநோய் தினம். மார்ச் இருபத்தி எட்டு தேசிய கப்பல் தினம். ஏப்ரல் மாதம் ஏப்ரல் இரண்டு சர்வதேச குழந்தைகள் புத்தக தினம். ஏப்ரல் ஏழு உலக நலவாழ்வு தினம். ஏப்ரல் இருபத்தி ரெண்டு பூமி தினம். ஏப்ரல் இருபத்தி மூணு உலக புத்தக மற்றும் பதிப்புரிமை தினம். ஏப்ரல் இருபத்தி மூணு ஆகிய இன்று ஷேக்ஸ்பியரின் பிறந்த நாளும் நினைவு நாளும் கொண்டாடும் வகையில் உலக புத்தக மற்றும் பதிப்புரிமை தினம் அனுசரிக்கப்படுகிறது. மே ஒன்று சர்வதேச தொழிலாளர் தினம். மே மாதத்தின் முதல் வாரம் மலேரியா தடுப்பு வாரமாக அனுசரிக்கப்படுகிறது. மே மூணு பத்திரிகை சுதந்திர தினம். மே மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னையர் தினம். மே மாதம் எட்டு உலக செஞ்சிலுவை சங்க தினம். மே பதினொன்று தேசிய தொழில்நுட்ப தினம். இன்றைய தினம்தான் போக்ரானில் அணுகுண்டு வெடிப்பு நிகழ்த்தப்பட்ட தினம். மே பதினஞ்சு சர்வதேச குடும்ப தினம். மே பதினேழு உலக தொலைத்தொடர்பு தினம். மே மாதம் இருபத்தி ஒன்று பயங்கரவாத ஒழிப்பு தினம். ராஜீவ்காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட தினமாகிய மே இருபத்தி ஒன்று பயங்கரவாத ஒழிப்பு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. மே இருபத்தி நாலு காமன்வெல்த் தினம். மே முப்பத்தி ஒன்று புகையிலை ஒழிப்பு தினம். ஜூன் மாதம் ஜூன் ஐந்து உலக சுற்றுச்சூழல் தினம். ஜூன் இருபத்தி ஒன்று கோடை காலத்தில் பகல் நேரம் அதிகமாக இருக்கும் நாள். ஜூன் இருபத்தி ஆறு தடை செய்யப்பட்ட பொருள் மற்றும் போதைப் பொருள் பயன்படுத்துவதற்கு எதிரான எதிர்ப்பு தினம். ஜூலை மாதம் ஜூலை பதினொன்று உலக மக்கள் தொகை தினம். ஆகஸ்ட் மாதம் ஆகஸ்ட் மூணு சர்வதேச நட்புறவு தினம். ஆகஸ்ட் ஆறு ஹிரோசிமாவில் குண்டு வீசப்பட்ட தினம் ஹிரோசிமா தினம். ஆகஸ்ட் ஒன்பது நாகசாகியில் குண்டு வீசப்பட்ட தினம் நாகசாகி தினம். ஆகஸ்ட் ஒன்பது வெள்ளையனே வெளியேறு தினம். ஆகஸ்ட் பன்னெண்டு விக்ரம் சாராபாய் பிறந்த தினம். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது தேசிய விளையாட்டு தினம். செப்டம்பர் மாதம் செப்டம்பர் முதல் வாரம் சத்துணவு வாரம். செப்டம்பர் அஞ்சு ஆசிரியர் தினம்.
டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த தினம் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. செப்டம்பர் எட்டு சர்வதேச எழுத்தறிவு தினம் மற்றும் கண்தான தினம். செப்டம்பர் பதினாறு உலக ஓசோன் தினம். செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரவு பகல் சமநேரம் கொண்ட தினம். அக்டோபர் ஒன்று உலக முதியோர் தினம். அதே அக்டோபர் ஒன்று இரத்த தானமும் நடைபெறும். அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி. அக்டோபர் ரெண்டு பன்னாட்டு அகிம்சை தினமாகவும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அக்டோபர் மூணு உலக வசிப்பிட தினம். அக்டோபர் ஐந்து சர்வதேச இயற்கை சீரழிவு தடுப்பு தினம். அக்டோபர் பதினாறு உலக உணவு தினம். அக்டோபர் இருபத்தி நாலு ஐநா தினம். அடுத்து நவம்பர் மாத தினங்கள். நவம்பர் முதல் வாரம் சர்வதேச அறிவியல் மற்றும் அமைதி வாரம். நவம்பர் பத்து சர்வதேச அறிவியல் தினம். நவம்பர் பதினொன்று தேசிய கல்வி தினம். நவம்பர் பதினாலு குழந்தைகள் தினம். மாமா நேரு பிறந்த தினம் குழந்தைகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. நவம்பர் பதினெட்டு உலக இதழியல் தினம். டிசம்பர் தினங்கள். டிசம்பர் ஒன்று உலக எய்ட்ஸ் தினம். இந்த டிசம்பர் ஒன்றில் தான் உலகின் முதல் எய்ட்ஸ் நோயாளி இறந்த நாள். எனவே அதை உலக எய்ட்ஸ் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. டிசம்பர் ரெண்டு உலக கணிப்பொறி அறிவியல் அறிவு நாள். டிசம்பர் ரெண்டு தேசிய மாசுபாட்டு தடுப்பு தினமாகவும் கடைபிடிக்கப்படுகிறது. டிசம்பர் ஏழு கொடி நாள். டிசம்பர் பத்து நோபல் பரிசு வழங்கும் தினம். டிசம்பர் இருபத்தி ரெண்டு வடக்கு கோளத்தில் இரவு நேரம் அதிகமாக இருக்கும் தினம்.